வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷத்தில் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது அதாவது தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கும் அனைத்து, அதாவது வைகாசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை உள்ள சுப முகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கம். அதாவது நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த முகூர்த்த நாட்களில் மட்டும்தான் விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் காலண்டர்லாம் போட்டிருப்பா, இன்றைக்கி முகூர்த்தம் அன்றைக்கி முகூர்த்தம் அப்படின்னு விட்டு அந்த நாட்களெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஆனால் இந்த நாட்களை தவிர அந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் அந்த அன்றைய தினமானது அவர்களுடைய நட்சத்திரத்திலிருந்து இருவருக்குமே பொருத்தமாக இருந்தால் முகூர்த்த நாளாக இல்லாவிட்டாலும் விவாகம் செய்யலாம். ஆனால் அவ ரெண்டு பேருக்கும் அன்றைக்கி நாள் பொருந்தணும். அன்றைக்கி அந்த நாளானது பிரதம, அஷ்டமி, நவமி, மரண யோகம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்க்கணும். இந்த வருஷம் சித்திரை மாதம் விவாகமே கண்டிப்பாக யாரும் செய்யக்கூடாது. அதை பற்றித்தான் முழு விளக்கமாக சொல்லப் போகின்றோம் இந்த பதிவிலே. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இந்த விசுவாவசு தமிழ் வருஷம் முழுவதும் சுப முகூர்த்தங்களை தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம்.
இன்றைய பதிவானது நம்ம சேனலில் வரவிருக்கும் தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி நாள் கடைசி வரை இந்த வருஷமானது எப்படி இந்த பூலோகம் முழுவதும் இருக்கும், பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நிகழவிருக்கக்கூடிய சுப முகூர்த்தங்கள் விவரங்கள் பற்றிய முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். சித்திரை மாதத்தில் மட்டும் தயவு செய்து அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது பிள்ளைகளுக்கு விவாகம் திருமணம் செய்ய வேண்டாம் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், இந்த விஸ்வாவசு வருஷம் வெண்பாவே சிசுநாசம்னு சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் விவாகம் சித்திரை மாதத்தில் பண்ணேன்னா அந்த ஸ்திரீயானவள் இந்த சித்திரை மாதத்தில் கர்ப்பம் தரித்தால் கண்டிப்பாக 100க்கு 100% அவள் தரிக்கிறது இருக்கும் குழந்தையானது ஒன்று கலைந்துவிடும், அல்லது அந்த கர்ப்பத்திலேயே அதனுடைய ஆயுளானது முடிந்துவிடும். அப்படியும் இல்லை என்றால் அது பிறந்ததேயானால் புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஊனப்பிறப்போடு பிறக்கும். இது நிச்சயமாக நடக்கும். அதனால தான் இந்த சித்திரை மாதத்தில் தயவு செஞ்சு யாரும் விவாகம் பண்ணாதீங்கோ, திருமணம் பண்ணாதீங்க சித்திரை மாதத்தில் மட்டும். இந்த வருஷம் ரொம்பவும் மோசமாக இருக்கிறதுனால தான் சொல்கிறேன், குழந்தைகள் நம்மளால் காப்பாற்றப்பட வேண்டும், நமக்கு வம்சவிருத்தி வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறவா சித்திரை மாதத்தில் விவாகம் வச்சுட்டேன்னா தயவு செஞ்சு அதை உடனடியாக வைகாசி மாதமோ இல்லை ஆனி மாதமோ மாற்றிக்கிங்கோ. உடனடியாக இப்பயே மாற்றிருங்கோ. அதுக்காகத்தான் இந்த பதிவு போடுறேன். இந்த சித்திரை மாதத்தில் தான் உங்களுக்கு அக்னி நட்சத்திரமானது ஆரம்பிக்கிறது. வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது அக்னி நட்சத்திரம். அப்போ வைகாசி மாதம் 19ஆம் தேதியிலேருந்து தான் முகூர்த்தமே இருக்குது. இனி இந்த விசுவாவசு வருஷத்தில் இருக்கக்கூடிய முகூர்த்தங்களினுடைய விவரங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். விசுவாவசு வருஷம் சுப முகூர்த்தங்கள் என்னென்ன அப்படின்னோன்னாக்கா, வைகாசி மாதம் 2ஆம் நாள் 16/5/2025 வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி திதி, மூலம் நட்சத்திரம், மிதுன லக்னம். கார்த்தால 8 மணிலேருந்து 9:30க்குள்ள கண்டிப்பாக விவாகம் செய்யலாம். இதே வைகாசி 4ஆம் நாள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஷஷ்டி திதி, உத்திராடம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னமானது காலை 7:45 முதல் 9:15 முகூர்த்தம் செய்ய வேண்டும். அப்படி முகூர்த்தம் செய்யும் பொழுது உங்களுக்கு யார் முகூர்த்தம் பண்ணி வைக்கிறாரோ பிராமணர் ஐயர், அவருக்கு எலுமிச்சம்பழம் தானம் பண்ணுங்கோ. பஞ்சகவ்யம் மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு முகூர்த்தம் செய்ய வேண்டும். இதுதான் அன்றைய பரிகாரம். இதே வைகாசி மாதம் 4ஆம் நாள் அன்றைக்கே இன்னொரு முகூர்த்தம் இருக்குது. 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஷஷ்டி திதி, உத்திராடம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கடக லக்னம் காலை 10 மணி முதல் 11:30 விவாகம் செய்ய வேண்டும். வைகாசி மாதம் 9ஆம் நாள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி, உத்தரட்டாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில், அதாவது காலை 6 மணி முதல் 7:20 விவாகம் செய்ய வேண்டும். ஆனி மாதம் முகூர்த்தங்கள். ஆனி மாதம் 13ஆம் நாள் 27/6/2025 வெள்ளிக்கிழமை, துதியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை 6 மணி முதல் 7:15 விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை, சப்தமி திதி, உத்திரம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை 6 மணி முதல் 6:50 விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். அன்னைக்கும் என்ன பண்ணணும்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிடணும். உங்களுக்கு யார் அந்த விவாகத்தை பண்ணி வைக்கிறாளோ திருமணத்தை பண்ணி வைக்கிறாளோ பிராமணர் ஐயர், அவருக்கு வந்து தானிய தானம், உங்களால் முடிஞ்சது என்ன தானியம், அரிசி கொடுக்கலாம், அது தானியம், பருப்பு வகைகள் தானியம், ஏதாவது ஒன்று அவருக்கு தானம் பண்ணிவிட்டு திருமணத்தை ஆரம்பித்து நடத்துங்கோ, தாலியை கட்ட சொல்லுங்கோ. இதே ஆனி மாதம் இதே 18ஆம் நாள் இன்னொரு முகூர்த்தம் இருக்கு அன்றைக்கி 2/7/2025 புதன்கிழமை, சப்தமி திதி, உத்திரம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்னியாலக்னத்தில், கன்னியாலக்னம் காலை 11:10 முதல் நண்பகல் 12 மணி வரை விவாகம் முகூர்த்தம் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்க, அவர் வந்து திருமணம் விவாகம் பண்ணி வைக்கிற பிராமணால் வாத்தியார் வந்து யஜ்யம் வளர்ப்பா, ஹோமம் செய்வாளோனோ அந்த அக்னியை வந்து அந்த பஞ்சகவ்யத்தை வந்து அக்னியில் வந்து சுற்றிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு அவள் வந்து தாலியை கட்ட வேண்டியது மாப்பிள்ளை. அன்றைக்கி என்ன பண்ணணும்னா அந்த ஐயருக்கு வந்து சந்தனம் வாங்கி அவருக்கு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விவாகம் பண்ணுங்கோ. ஆனி மாதம் 29ஆம் நாள் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, திருதியை திதி, திருவோண நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கடக லக்னத்தில் காலை 6:30 முதல் 8 மணிக்குள்ளாக விவாகம் செய்யலாம், திருமணம் தாராளமாக செய்யலாம். இதே ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கள்கிழமை, சதுர்த்தி திதி, அவிட்ட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கடகலக்னத்தில் காலை 6:30 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும். அந்த திருமணம் செய்வதற்கு முன்னால் மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட வேண்டும். யார் வந்து ஐயர் பண்ணி வைக்கிறாரோ அவருக்கு சின்னதாக வெங்கலத்தில் வழக்கு வாங்கி அதில் வழக்கை ஏற்றிட்டு அவருக்கு தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா விவாகம் செய்யுங்கோ. வம்சவிருத்தியானது பிரமாதமாக நடக்கும்.
ஆவணி மாத முகூர்த்தங்கள். ஆவணி மாதம் 4ஆம் நாள் 20/8/2025 புதன்கிழமை, துவாதசி திதி, புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாலக்னத்தில் காலை 10 மணி முதல் 11 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்யலாம், திருமணம் செய்ய வேண்டும். ஆவணி மாதம் 12ஆம் நாள் 28/8/2025 வியாழக்கிழமை, பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னத்தில் காலை 9 மணி 40 நிமிடம் முதல் 11 மணிக்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். ஆவணி மாதம் 13ஆம் நாள் 29/8/2025 வெள்ளிக்கிழமை, ஷஷ்டி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்னியாலக்னத்தில் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணிக்குள்ளாக விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் 2 முகூர்த்தங்கள் இருக்குது. இந்த முகூர்த்தத்தில் பண்ணுறவா பஞ்சகவ்யம் சாப்பிடணும். பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு யார் உங்களுக்கு அந்த விவாகத்தை நடத்தி வைக்கிறாரோ ஐயர் பிராமணர், அவருக்கு ஒரு வெண்கலத்தில் தீபம் வாங்கிட்டு அதை எண்ணெயை ஊற்றி ஏற்றி அவருக்கு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விவாகத்தை ஆரம்பித்து தாலியை கட்டுங்கோ. இதே ஆவணி 13ஆம் நாள் 29/8/2025 வெள்ளிக்கிழமை, ஷஷ்டி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாலக்னத்தில் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். ஆவணி மாதம் 19ஆம் நாள் 4/9/2025 வியாழக்கிழமை, துவாதசி திதி, உத்திராடம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்னியாலக்னத்தில் காலை 7 மணி 40 நிமிடம் முதல் 8 மணி 50 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அன்றைக்கி 2 முகூர்த்தம் இருக்குது. இந்த முகூர்த்தத்தில் செய்யறவா மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட்ணும். அதே உங்களுக்கு யார் ஐயர் பிராமணர் பண்ணி வைக்கிறாரோ, திருமணத்தை நடத்தி வைக்கிறாரோ அவருக்கு தானிய தானம் பண்ணுங்கோ. அது அரிசியாகவும் இருக்கலாம், பருப்பாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒரு தானியம் தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விவாகம் பண்ண ஆரம்பிக்கும்.
இதே ஆவணி மாதம் 19ஆம் நாள் 4/9/2025 வியாழக்கிழமை துவாதசி திதி உத்திராடம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னத்தில் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக தாராளமாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். இதே விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் முகூர்த்தங்கள். ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை திரையோதசி திதி உத்திரம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் விருச்சிக லக்னத்தில் காலை 8 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடத்திற்குள்ளாக செய்ய வேண்டும். இதே விருச்சிக லக்னம் 8 மணி 30 நிமிடம் முதல் 10 மணிக்குள்ளாகவும் செய்யலாம். 2 நேரம் இருக்குது, பார்த்துக்கோங்கோ. அந்த 2 நேரத்தில் விவாகம் செய்யோ, திருமணம் பண்ணுங்கோ. இதே ஐப்பசி மாதம் 24ஆம் நாள் 10/11/2025 திங்கள்கிழமை பஞ்சமி திதி புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாம் லக்னத்தில் காலை 6 மணி 10 நிமிடம் முதல் 6 மணி 36 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். ஐப்பசி மாதம் 24ஆம் நாள் 10/11/2025 திங்கள்கிழமை ஷஷ்டி திதி புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இன்னைக்கு ரெண்டு முகூர்த்தம். தனுர் லக்னத்தில் காலை 9 மணி 10 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் விவாகம் செய்கிறவா அன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவியத்தை சாப்பிட்டுட்டு யார் பண்ணி வைக்க வராளோ அந்த பிராமணருக்கு ஐயருக்கு, அதாவது திருமணத்தை நடத்தி வைப்பவர் இருப்பாருன்னா அவருக்கு தானிய தானம் பண்ணுங்கோ. இதே கார்த்திகை மாதம் முகூர்த்தங்கள். கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் 27/11/2025 வியாழக்கிழமை சப்தமி திதி அவிட்டம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர லக்னத்தில் காலை 10 மணி முதல் 11 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் விவாகம் செய்யும் பொழுது மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு யார் வந்து உங்களுக்கு வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பிராமணர் ஐயர் வராரோ அவருக்கு சந்தனத்தை வந்து தானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா விவாகத்தை ஆரம்பிங்கோ. கார்த்திகை மாதம் 14ஆம் நாள் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி உத்தரட்டாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர லக்னத்தில் காலை 9:45 முதல் 11:15 விவாகம் திருமணம் செய்ய வேண்டும். இன்றைய தினமும் அந்த மணப்பெண்ணும் மணமகனும் பஞ்சகவ்யத்தை சாப்பிட்டுவிட்டு உங்களுக்கு அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர் யார் இருக்காரோ அவருக்கு எலுமிச்சம்பழம் தானம் செய்துவிட்டு விவாகத்தை ஆரம்பிக்க வேண்டும். இதே விசுவாவசு வருஷம் தை மாதத்தில் இருக்கக்கூடிய சுப முகூர்த்தங்கள். தை மாதம் 14ஆம் நாள் 28/1/2026 புதன்கிழமை தசமி திதி ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மீன லக்னத்தில் காலை 9:30 முதல் 11 மணிக்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். தை மாதம் 23ஆம் நாள் 6/2/2026 வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி அஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மீன லக்னத்தில் காலை 9 மணி முதல் 10:30 விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் மாப்பிள்ளையும் பெண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு யார் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறாரோ பிராமணர் ஐயர் அவருக்கு ஒரு வெண்கலத்தில் அகலை வாங்கி அந்த அதில் வந்து எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றிட்டு அவருக்கு தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா விவாகத்தை ஆரம்பிங்கோ. பங்குனி மாதம் சுப முகூர்த்தங்கள் விஸ்வாவசு வருஷம் சொல்லிகிட்டு இருக்கோம். பங்குனி மாதம் 2ஆம் நாள் 16/3/2026 திங்கட்கிழமை துவாதசி திதி அவிட்ட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மீன லக்னத்தில் காலை 6:30 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அன்றைக்கும் இந்த திருமணம் ஆகக்கூடிய மணமகன் மணமகள் இருவரும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு யார் திருமணம் நடத்தி வைக்க பிராமணராகப்பட்டவர் வருகின்றாரோ அவருக்கு ரத்ன தானம். ரத்னம்னாக்கா வெள்ளியும் ரத்னம் தான். சும்மா சாதாரணமாக சின்னதாக 1 கிராமில் வெள்ளியை வாங்கி அவர் கையில் கொடுத்துட்டு விவாகத்தை ஆரம்பிக்கணும். ரத்னம்னாக்கா இன்னும் இருக்க கோமேதகம், வைரம், வைடூரியம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வேண்டாம், சாதாரணமாக வெள்ளி வாங்கி கொடுக்க போகிறோம். இதே பங்குனி மாதம் 11ஆம் நாள், இந்த நாளில் 2 முகூர்த்தம் இருக்குது. 25/3/2026 புதன்கிழமை சப்தமி திதி மிருகசீரிஷோ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மீன லக்னத்தில் காலை 6:20 முதல் 7:20 விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். இதே பங்குனி மாதம் 11ஆம் நாள் 25/3/2026 புதன்கிழமை சப்தமி திதி மிருகசீரிஷோ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில், ரிஷப லக்னம் நல்லா ஞாபகம் வச்சுங்கோ, காலை 9:30 முதல் 11 மணிக்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அதாவது இன்றைய பதிவில் இந்த வரக்கூடிய விசுவாவசு வருஷத்தில் வைகாசி மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுப முகூர்த்தங்களை விளக்கமாக பதிவு போட்டிருக்கோம். இந்த முகூர்த்த நாட்களில் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கோ பையனுக்கோ இல்லை பெண்ணுக்கோ திருமணம் நடத்தினேன்னா அவளுடைய வாழ்க்கையானது மிக மிக க்ஷேமமாக இருக்கும். மற்ற நாட்களை விவாகம் செய்யறதுங்கிறது ரெண்டாம் பட்சம்தான், செய்யக்கூடாது நியாயப்படி பார்த்தாக்க. ஆனால் இந்த நாட்கள் விவாகம் வச்சுருக்கோமே, அவளுக்கு நட்சத்திர பொருத்தம் இல்லையே அப்படின்னுட்டு கேட்கலாம். நீங்கள் உங்களுக்கு அந்த சந்தேகம் எழும். இந்த முகூர்த்த நாட்களில் நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னா கூட தாராளமாக பண்ணலாம். இதைத்தான் சாஸ்திரம் சொல்கின்றது. ஏன்னா முகூர்த்தங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள், அதுக்கு எந்த விதமான நட்சத்திர தோஷங்கள் எதுவுமே கிடையாது. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சேராம இருந்தால் கூட பரவாயில்ல, இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம் இந்த முகூர்த்த நாட்களில் மட்டும். ஆகவே அனைவரும் இந்த விசுவாவசு வருஷம் சுபமுகூர்த்த இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பிள்ளைகளுக்கு விவாகம் திருமணம் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், இந்த விசுவாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் விவாகம் தங்களது பிள்ளைகளுக்கு விவாகம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் தயவு செய்து வைகாசி மாதமோ அல்லது ஆனி மாதத்திலேயோ மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மீது மிகவும் அக்கறை உள்ளவனாக எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.